வாங்க.
என்னங்க, எதுக்கு நீங்க இங்க வந்தீங்க?
சாரிங்க, நீங்க வீட்டில் இருப்பீங்கன்னு தெரியும். இது உங்க வீடு இருக்கிற தெருன்னு இங்க வரக்கூடாதுன்னு தெரியும். ஆனா
இது எதுவுமே தப்பு இல்ல. ஆனா எங்க வீடு அப்படி. என் ஃப்ரெண்டுன்னு உங்களை சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. ஃப்ரெண்டா யாரையும் வீட்டுக்கு கூட்டிட்டு போனாலும் விட மாட்டாங்க. அன்னைக்கே என்ன இங்க நீங்க டிராப் பண்ணதை எங்க அப்பா பார்த்து வீட்டுல பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
சாரிங்க, மறுபடியும் நான் உங்களை பிரச்சனையில மாட்டி விடணும்னு வரல. ஒரு தடவை பார்த்துட்டு போலாம், ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு போலாம் தாங்க வந்தேன்.
என்ன?
நீங்க என்கிட்ட படத்தை காம்படிஷனுக்கு அனுப்ப வேணாம்னு சொன்னீங்க.
சாரிங்க, அது தப்புன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு ஒரு வழி தெரியல. எங்க வீட்டோட நிலைமை அப்படி. எங்க வீட்டுல எவ்வளவு பேசியும் அவங்க புரிஞ்சுக்கவே இல்ல.
அதே தான் அமிர்தா என் வீட்லேயும். எனக்கு இந்த படம் தான் பெரிய ஹோப். காம்படிஷனுக்கு போனா கண்டிப்பா இந்த படம் தான் வின் பண்ணுன்னு எனக்கு தெரியும். இந்த படத்தை நான் அனுப்பலைன்னா தோத்து போறது நான் மட்டும் இல்லைங்க, எங்க அம்மாவும் தான்.
இல்லைங்க.
ஏங்க நான் சொல்லி முடிச்சிட்றேங்க, ப்ளீஸுங்க. சினிமாவில் படம் பண்ணவங்களாம் இப்படி தான் ஷார்ட் ஃபிலிம் காம்படிஷனில் ஜெயிச்சு தான் வந்தாங்களான்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக இல்லைங்க, எல்லாருமே அப்படி இல்லை. ஆனால் எனக்கு இப்போதைக்கு என் முன்னாடி இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு இதுதான். இதை அனுப்பி ஏதாச்சும் ஒன்று பாசிட்டிவாக நடந்தா என் வாழ்க்கை கொஞ்சமாச்சும் மாறுங்க. எங்கள் அம்மா வாழ்க்கையை நான் கொஞ்சமாவது மாற்ற முடியும். இதை கேட்குற உங்களுக்கு இது எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. ஆனால் நான் சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளோ உண்மைங்க.
இப்ப என்ன சொல்ல வரீங்க? படத்தை அனுப்பவான்னு திரும்பவும் கேட்க வந்திருக்கீங்களா?
ம்
அப்புறம்
நான் அனுப்பிட்டேன்னு சொல்ல வந்தேங்க.
அனுப்பிட்டீங்களா?
ம்
நான் நடிச்ச அதே படமா?
ம் ஆமாங்க, எனக்கு வேற வழி தெரியலங்க.
என் வீட்ல பிரச்சனை வரும் நான் சொல்லியும் உங்களுக்கு புரியலல்ல?
ஏங்க, இதுல என்னோட வாழ்க்கை மட்டும் இருக்குன்னா நீங்க சொல்றத எல்லாத்தையுமே கேட்டிருப்பேங்க. ஆனா இதுல எங்க அம்மாவோட வாழ்க்கை இருக்குங்க.
ஏன் நிலைமை என்ன ஆகும்னு நீங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லல்ல?
சத்தியமா சொல்றேங்க, இது மூலமா உங்களுக்கு எதுவுமே ஆகாதுங்க. இதை நான் காம்படிஷனுக்கு அனுப்புவேன். எந்த ஒரு போஸ்டர்லையும் உங்க படத்தை வச்சு நான் அனுப்ப மாட்டேன். எந்த பிளாட்ஃபார்ம்லையும் நான் நிஜமா ரிலீஸ் பண்ண மாட்டேங்க. எவ்வளோ பெரிய வாய்ப்பு வந்தாலும் நான் கண்டிப்பா ரிலீஸ் பண்ண மாட்டேங்க. கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இதுல நீங்க நடிச்சிருக்கீங்கிறது காம்படிஷனோட ஜூரிஸ்க்கு தவிர வேற யாருக்குமே தெரியாதுங்க.
போதும், பேச வேண்டாம். நான் நடிச்ச படம் என் ஒப்பீனியன் கேப்பீங்கன்னு நினைச்சேன், கேக்கல. இதுக்கு மேல என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது. ஆளை விடுங்க. தயவு செஞ்சு ஒரு ஃப்ரெண்டா என் முன்னாடி வந்து நின்னுடாதீங்க. இவ்ளோ பெரிய துரோகத்தை செஞ்ச ஆளோட ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு தேவையே இல்லை. போதும். உங்களை நான் பார்த்திருக்கவே கூடாதுன்னு இப்ப எனக்கு தோணுது. நான் ரோட்ல போகும்போது எத்தனையோ பேர் என்ன துரத்திட்டு வருவாங்க, பேச ட்ரை பண்ணுவாங்க. அதுல ஒரு ஆளா உங்களை நினைச்சிருக்கணும். உங்களை மதிச்சு பேசினது ஏன் தப்புதான். உங்களை நம்பி நடிக்க வந்தது ஏன் தப்புதான். எல்லாம் ஏன் தப்புதான், தப்புதான், தப்புதான். நான் உங்களை பார்த்திருக்கவே கூடாது. ச்சே!
ஏங்க அமிர்தா, அமிர்தா!
செல்வி, பேங்க்குக்கு போய் நாமளே லோன் கேட்டா கொடுக்க மாட்டாங்களா?
தெரியலையேக்கா. நகையை வச்சா தருவாங்க, இல்லைன்னா அதுக்கு ஈடாக வீட்டு பத்திரம் ஏதாவது கொடுத்தா தருவாங்க. சும்மா தருவாங்களான்னு தெரியலக்கா, தரமாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஏண்டி, நாம என்ன லட்சம் லட்சமாவா கேக்குறோம்? கொஞ்சம் தானே கேக்குறோம். தரமாட்டாங்களா செல்வி?
தெரியலையேக்கா.
நீ இந்த மாதிரி லோன் எல்லாம் வாங்கினது இல்லையா?
பெரிய பெரிய கம்பெனியில் மாதம் மாதம் சம்பளம் வாங்குறவனே லோனுக்கு அலையோ அலையோன்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கியான். இதில் நான் போய் கேட்டால் உடனே தூக்கி கொடுத்துருவாங்களா?
ஆமா, பணம் கொடுத்தா எப்படி திரும்ப கொடுப்பீங்கன்னு கேப்பாங்கல்ல.
கண்டிப்பாக கேட்பாங்க.
வேற என்ன செய்யறது இப்போ?
ஏக்கா, நீ வேணும்னா எழில் தம்பியை கூட்டிகிட்டு போய் கேட்டு பாரேன்.
அவனே அவனோட வேலையா அலைஞ்சிட்டு இருக்கான்.
ஆ, ஒரு வேலை பண்றேன் செல்வி. நான் எழில கூட்டிட்டு போய் பேங்க்ல விசாரிக்கிறேன். ம்,
ம்
என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
ஆமாக்கா, முதல்ல அதை செய்யி, போய் கேட்டு வந்துரு.
ம்.
ஆ ஏக்கா, நீ அந்த மேடத்திட்ட ஒரு வார்த்தை கேட்டு பாரேன்.
யாரு
அதாக்கா, நம்மளுக்கு சமையல் ஆர்டர்லாம் பிடிச்சி கொடுத்தாங்கல்ல அந்த மேடம், அவங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பாருக்கா.
யாரு? ராதிகாவா?
ஆ ஆமாம், அவங்க தான், ராதியா மேடத்துக்கிட்ட தான் கேளுக்கா.
ஏய், அவங்க கிட்ட போய் இப்படிலாம் கேட்டா நல்லா இருக்குமா சொல்லு?
ஏக்கா, உன் கூட அவங்க நல்ல பிரியமாக தானே இருக்காங்க, படிச்சிருக்காங்க, கண்டிப்பாக உதவி செய்வாங்க. உடனே ஃபோனை போட்டு கேளுக்கா.
ம், இவ என்னடா சும்மா சும்மா தொந்தரவு பண்றாளேன்னு நினைக்க மாட்டாங்களா சொல்லு?
அதெல்லாம் நினைக்க மாட்டாங்க, நீ கேட்டு பாரு. அப்படி அவங்க நினைச்சாங்கன்னா அடுத்து இனிமேல் தொந்தரவு பண்ணாமல் இருந்துக்குருவோம்.
அப்படிங்கிறியா?
ம்
சரி, கேட்டு பாக்குறேன்.
ம்
நாம என்ன பணமா கேட்க போறோம்? லோன் கிடைக்க ஏதாவது உதவி செய்ய முடியுமான்னு தானே கேட்க போறோம். ம், கேட்டு பாப்போம். செல்வி, நீயும் வாயேன், ஃபோன் பண்ணி பேசலாம்.
ம் ம் சரி இருக்கா, நானும் வர்றேன்.
ராதிகா,
ஹாய் கோபி, வாங்க
ஆ
உட்காருங்க.
ஆஃபீஸ் போலியா?
ஆ, போகணும், ஒரு மெயில் அனுப்பிட்டு போகணும். Two minutes.
ம், ஓகே ப்ளீஸ்.
ம், முடிஞ்சிருச்சு. இருங்க, குடிக்க ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
ஏ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உட்கார்.
ஏன் டென்ஷனா இருக்கீங்க?
ஆ, டென்ஷனா? அப்படியா இருக்கே?
அப்படிதான் தெரியுது.
Nothing nothing.
அப்போ ஓகே,
எப்படி இருக்க?
நல்லா இருக்கே. என்ன திடீர்னு?
ஆ, சும்மாதான். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்காங்கல்ல?
ஏன் ஃப்ரெண்ட்ஸா? யார கேக்குறீங்க?
ஆ, அதான் அடிக்கடி ஏதோ டீச்சர் டீச்சர்னு சொல்லிட்டு இருப்பியே, அவங்கள கேட்டேன்.
திடீர்னு ஏன் டீச்சரை பத்தி கேக்குறீங்க?
ஆ, சும்மாதான், ஏதோ டக்குன்னு ஞாபகம் வந்துச்சு கேட்டேன்.
அவங்க கிட்ட பேசி கொஞ்ச நாள் ஆயிடுச்சு.
ஓ, அப்பனா அடிக்கடி பேசுவியா?
ம், எப்பயாவது கால் பண்ணுவாங்க.
ஓ
கோபி, அவங்கதான். அவங்களுக்கு ஆயுசு நூறு.
ராதிகா, அப்புறமா பேசலாமே.
அவங்க ரொம்ப நேரம்லாம் பேச மாட்டாங்க. என்னன்னு கேட்டுடுறேன். ஹலோ
ஹலோ, ஆ நான் பாக்கியலட்சுமி பேசுறேன்.
சொல்லுங்க டீச்சர், எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க?
எனக்கு என்ன டீச்சர், சூப்பரா இருக்கேன். அப்புறம் உங்க பிசினஸ் எல்லாம் எப்படி போகுது?
ஆ அது வந்து ஏய்
ஒரு நிமிஷம்.
ஹலோ ஹலோ, கேக்குதா?
இப்ப பேசு பேசு
ஏய் ஆ
ஹலோ, கேக்குதா டீச்சர்?
பேசு.
ஆ ஆ கே கேக்குது கேக்குது. இங்க செல்வி குறுக்க பேசிட்டா.
ஓ சரி, சொல்லுங்க
ஆ உங்ககிட்ட உரிமையா பேசுறேன்னு தப்பா நினைக்காதீங்க. எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா?
சொல்லுங்க, என்னால முடிஞ்சா கண்டிப்பா பண்றேன்.
ஒன்றும் இல்ல, எனக்கு ஒரு லோன் வேணும்.
லோனா?
ஆ ஆ ஆமா, ஆம், பேங்க்ல லோன் வேணும் எனக்கு. அது பிசினஸுக்கு கொஞ்சம் பணம் தேவைப்படுது. நான் இது வரைக்கும் பேங்க்ல எல்லாம் போய் லோன்லாம் வாங்கினதில்ல. அதான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல.
இவ்ளோதானா? நீங்க பேங்க்குக்கு போய் கேட்டு பாத்தீங்களா?
ஆ, இல்லைங்க, நான் பேங்க்ல போய் கேட்டு பார்க்கல. ஆனா நகை வீடெல்லாம் இருந்தாதான் பணம் தருவாங்களாமே அப்படின்னு செல்வி சொன்னா.
அப்படியெல்லாம் இல்ல, பிசினஸ் பண்ற லேடிஸ்க்கெல்லாம் பேங்க்ல நிறைய லோன் தராங்க.
அப்படியாங்க?
ஆமா,
இப்ப நான் போய் கேட்டா கொடுத்துருவாங்களா?
கண்டிப்பா கொடுப்பாங்க. நீங்க போய் கேளுங்க.
மாசம் சம்பளம் வாங்குறவங்களுக்கே லோன் கொடுக்கறது கஷ்டம் அப்படின்னு செல்வி சொன்னா. அதனால தாங்க நான் உங்ககிட்ட கேட்டு பார்த்தேன்.
நீங்க போய் கேளுங்க. சப்போஸ் அவங்க தர முடியாதுன்னு சொன்னாலோ இல்ல வேற ஏதாவது அஷூரன்ஸ் கேட்டாலோ நீங்க என்கிட்ட சொல்லுங்க. கண்டிப்பா என்னால முடிஞ்ச உதவியை நான் செய்யறேன்.
இது போதுங்க. தேங்க்ஸுங்க, ரொம்ப thanks.
Okay.
சாரிங்க, நான் ரொம்ப தொந்தரவு கொடுக்கறேன்ல.
இல்ல இல்ல, அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ம் சரிங்க, ஓகே.
ம்.
டீச்சர் தான் ஏதோ லோன் வேணும்னு கேட்டாங்க.
ஏ ராதிகா, உனக்கு வேற வேலை இல்லை?
ஏன்
இல்ல, தேவையில்லாம முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கெல்லாம் லோன் வாங்கி தரேங்கிறல்ல, அதான் கேட்டேன்.
நான் என்ன லோன் வாங்கிய தரப்போறேன்? அவங்க பேங்க்ல போய் கேட்க போறாங்க. ஜஸ்ட் நான் அஷூரன்ஸ் கேட்டா பண்ண போறேன், அவ்வளவுதான். இதுல என்ன இருக்கு?
இதெல்லாம் தேவையில்லாத வேலை ராதிகா.
அவங்க பாவம் கோபி, ஏதாவது ஒன்னு அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சின்சியரான லேடி வேற.
அதெல்லாம் இருக்கட்டும் ராதிகா, இந்த மாதிரி உதவியெல்லாம் உங்க வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட கேட்கலாம்ல. ஏன்னா உனக்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் இருக்கு. இப்படி இருக்கிற நிலைமையில உன்னையும் டிஸ்டர்ப் பண்ணும்.
அவங்க வீட்லயும் ராஜேஷ் மாதிரி ஒரு இடியட் இருக்காரோ என்னவோ. ம். ஆமா, உங்களுக்கு என்னாச்சு?
ஆ
வந்ததுல இருந்து ஒரே டென்ஷனா இருக்கீங்க.
ஆ நான் டென்ஷனா? No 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 tension. Ah yes, tension. ஆஃபீஸில் கொஞ்சம் tension, but I'm I'm okay, I'm I'm cool.
oh
A Radhika, ஒரு கப் பிளாக் காஃபி கிடைக்குமா?
Yeah sure.
Idiot idiot, உனக்கு உனக்கு இது வேணும்.
ஜெனி, என்னம்மா இங்க உட்கார்ந்திருக்க?
ம்,
செழி எங்கம்மா?
அவன் எங்க இருப்பான் ஆண்டி? மேலதான் இருப்பான்.
என்ன ஆச்சு? திரும்பவும் சண்டையா?
ஐயோ, சண்டைலாம் ஒன்னும் இல்ல ஆண்டி. மேல வேலையா இருக்கான், அததான் சொன்னேன்.
எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகி பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு வந்த சலிப்பு உனக்கு பத்தே நாள்ல வந்துருச்சா?
புரியல ஆண்டி.
செழியனும் நீயும் எவ்வளோ ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. அதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும்ல ஜெனி.
ஆ, சந்தோஷமா தான் இருக்கும் ஆண்டி.
அதை ஏன் இவ்ளோ சந்தோஷம் இல்லாம சொல்ற?
செழிய முன்ன மாதிரிலாம் இல்ல ஆண்டி. எதுக்கு எடுத்தாலும் திட்டுறான், எரிஞ்சு எரிஞ்சு விழறான்.
நீ என்னை பத்தி திரும்ப திரும்ப அவன்கிட்ட பேசாத. பேசுறதுனால தானே எரிஞ்சு விழறான்.
இல்ல ஆண்டி, அவன் இங்க நடந்துக்கிறதெல்லாம் சுத்தமா பிடிக்கவே இல்ல. அவன் மட்டும் இந்த வீட்ல தனியா இருக்கான். அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருக்கான். சாப்பிடுறதுக்கு மட்டும்தான் கீழே வரான். எனக்கு இது பிடிக்கவே இல்ல ஆண்டி.
அவன் அப்படிதாம்மா, இப்போன்னு இல்ல, எப்பவுமே அப்படிதான்.
சரியில்ல ஆண்டி. ஃபேமிலி டைம்னு ஒன்னே அவனுக்கு இல்லவே இல்ல. யார்கிட்டயும் உட்காந்து பேச மாட்டேங்கிறான். அவன் பாட்டுக்கு எனக்கு என்னன்னு இருக்கான்.
அது அவனோட இயல்பே அப்படிதாம்மா. எழில் ஒரு மாதிரினா செழியன் இப்படிதான். அவன் அவங்க அப்பா மாதிரி. அவனெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாது, விட்டுடு.
ம்
ஆ ஆமா, உன்கிட்ட அன்பா தானே இருக்கான்?
ம் இல்ல ஆண்டி.
என்னம்மா இப்படி சொல்ற? அன்பா தானே இருக்கான்? என்கிட்ட பெருசா உட்காந்து பேச மாட்டானே தவிர சண்டையெல்லாம் போட்டதில்ல. ஆனா உனக்காக என்கிட்ட சண்டை போட்டான் பாரு. அப்படின்னா அவனுக்கு உன்னை எவ்ளோ பிடிக்கும் பாரு.
என்ன பிடிக்கும் தான் ஆண்டி. ஆனா திரும்ப அவனை மட்டும்தான் எனக்கு பிடிக்கணும். இந்த வீட்ல நான் எதையுமே கண்டுக்க கூடாதுன்னு நினைக்கிறான். இந்த வீட்ல எனக்கு எல்லாமே பிடிக்கும் ஆண்டி. எனக்கு எல்லாரையுமே ரொம்ப பிடிக்கும். நான் கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு வரணும்னு நினைச்சதே இந்த வீட்ல நீங்க எல்லாரும் இருக்கீங்கன்னு தான்.
அது சரிதாம்மா, உனக்கு எல்லாரையும் பிடிக்கும், எல்லாருக்கும் உன்னையும் பிடிக்கும். ஆனா இப்பதான் உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அதனால நீயும் செழியனும் சந்தோஷமா இருக்கணும், நல்லா பேசி புரிஞ்சுக்கணும். ஆ, எங்கேயாவது வெளியில போயிட்டு வாங்களேன்.
ம்
இது பாரு ஜெனி, போர் அடிக்கிற மாதிரி எனக்காக போய் அவன்கிட்ட பேசாத. உங்களை பத்தி மட்டும் நீ பேச, எனக்காகலாம் சண்டை போடாத, சரியா? எனக்கு நீ எல்லா வகையிலயும் உதவியா இருக்க. எனக்கு அதுல நிறைய சந்தோஷம் இருக்கு. ஆனா அதை விட சந்தோஷம் நீயும் செழியனும் சந்தோஷமா இருக்கிறதுல தான் எனக்கு கிடைக்கும்.
ம்.
அம்மா.
வாடா உட்காரு.
ஆ அம்மா, படத்தை காம்படிஷனுக்கு அனுப்பிட்டேம்மா.
ம் ஆ,
ம்
நிஜமாவாடா?
ஆமாம்மா.
சூப்பர்டா, சூப்பர். சொன்ன மாதிரியே செஞ்சுட்டு பாரு. கண்டிப்பா நீ தான் ஜெயிப்ப. உன் படம் தான் ஜெயிக்கும் பாரு.
அம்மா வேண்டிக்கிட்டே இருந்தேன், ஒரு பிரச்சனையும் இல்லாம எழில் அவனோட வேலையை முடிக்கணும்னு.
மா முடிச்சிட்டம்மா.
சூப்பர்டா எழில் நீ. சாப்பிடறதுக்கு ஏதாவது எடுத்துட்டு வரேன். சாப்பிடாம தூங்காம எப்படி இருக்க பாரு நீ.
ம்.
இரு.
அம்மாவா அந்த பொண்ணான்னு வந்தப்ப நான் அம்மா பக்கம் நிற்கிறது தான் சரின்னு டிசைட் பண்ணிட்டேன் ஜெனி. தப்பா சரியான்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் படத்தை அனுப்பிட்டேன் ஜெனி.
Don't worry எழில், அவங்க புரிஞ்சுப்பாங்க. நீ ஒன்னும் தப்பு பண்ணலல. ஆண்டி சொன்ன மாதிரி நீ தான் வின் பண்ணுவ.
ம், thanks Jenny.
ம்.
இதான் எழில் என் பேங்க்கு.
சூப்பர்மா.
ஆ எழிலு, ஆ எனக்கு ஒன்னு சொல்லித் தரியா?
ஆ என்னதுமா?
இப்போ பேங்க்ல பணம் போடுறது எடுக்கிறது எப்படிடா?
ஆ ஒரு நிமிஷம் இரு.
ம்
ஏங்க இந்த சலான் கொஞ்சம் எடுங்களேன். ஆ thank you. அம்மா, உன் அக்கௌண்ட்டில் காசு போடணுன்னா இந்த சலானில் உன் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி அந்த கவுண்டரில் கொடுத்தேன்னா அவங்க உன் அக்கௌண்ட்டில் காசு போட்டுருவாங்க.
ம் ஆ
அதுவே உன் அக்கௌண்ட்ல இருந்து காசு எடுக்கணும்னா இந்த சலான் இருக்கு பாத்தியா,
ஆ
இந்த சலான்ல உன் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி அந்த கவுண்டரில் கொடுத்தேன்னா அவங்க உன் அக்கௌண்ட்ல இருந்து காசை கொடுத்துருவாங்க.
ஓ அப்படியா?
அம்மா இதெல்லாம் விடு, நான் உனக்கு ஆன்லைன் பேங்கிங் ஓபன் பண்ணி தரேன்.
அப்படின்னா?
நீ பேங்க்குக்கே வர வேணாமா, வீட்டில் உட்காந்து எல்லா பேங்க் வேலையும் நீ ஃபோன்லயே பார்த்து முடிச்சிடலான்னா பார்த்துக்கோ. ஏன்?
ஓ
ஆமாம்மா, இதெல்லாம் ஒரு சின்ன விஷயம்தான், பண்ணிடலாம்.
இல்லை இல்லை இல்லை, கண்டினியூவாக டூ டேஸ் லீவ்
ம் சரிடா.
சரி.
இருக்கிறதுனால அது பாசிபிள் இல்லை. ஒரு த்ரீ டேஸ் கழித்து நீங்கள் நேரில் வந்துடுங்க,
ஆ
ஆ டேய் எழிலு, அவர்தான் மேனேஜரு,
பார்த்துக்கலாம். ஆ ஓகே.
ஆ ஆ சரிம்மா, வா உள்ள போய் பார்க்கலாம், வா வா.
உள்ள போறாரு பாரு. ஆ
Excuse me sir.
S, வாங்க.
வாமா சார், லோன் விஷயமா பேசணும்.
ஆ உட்காருங்க.
ஆ உட்காருமா.
ஆ சொல்லுங்கள்.
ஆ சார். ஆ.
ம் சொல்லுங்கள்.